எல்லோருக்கும் நன்றிகளுடன் வணக்கம். ஆமாங்க, இதை குருவிங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று margazhi இருபத்தி ஏழாம் நாள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் சனி பிரதோஷம். வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சு எங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலில் தீபமெல்லாம் போட்டு பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு வந்தாச்சு. இன்று சனி பிரதோஷங்கிறங்காட்டி ஈவினிங் டைம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கும், சிவன் கோவில் பக்கத்துலேயே பெருமாள் கோவிலும் இருக்கும். நேற்று சொர்க்கவாசல் திறப்பு ஏகாதசி. நேற்று கோயிலுக்கு போக முடியல. அதனால் இன்றைக்கி சனி பிரதோஷங்கிறங்காட்டி ரெண்டுமே இன்றைக்கே சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு இன்றைக்கி தான் போயிட்டு வந்தேங்க. நேற்றுடைய ஷார்ட்ஸில் ஏகாதசியினுடைய புராண வரலாறு நான் சொல்லியிருந்தேன். முரண்கிற அசுரனுடைய ஏகாதசிங்கிறது ஏகாத அப்படிங்கிறது வடமொழியில் நம்பர் பதினொன்று குறிக்குது.
ஸ்டோரி.
எப்போவுமே அமாவாசையிலேருந்து பதினோராவது நாளும் பௌர்ணமியிலேருந்து பதினோராவது நாளுமாக தான் ஏகாதசி இருக்கும். தேய்பிறை ஏகாதசி கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவாங்க, வளர்பிறை ஏகாதசி சுக்லபட்சம்னு சொல்லுவாங்க. சாயந்தர பிரதோஷங்கிறங்காட்டி சாமி கும்பிட்டு பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you.